அனைவருக்கும் வணக்கம். Welcome to the channel educational hotspot. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி அப்படிங்கிற டாப்பிக்கிலிருந்து ஒரு பதினோரு கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் விவசாயிகள் மற்றும் பழங்குடியினர் கிள கிளர்ச்சி மற்றும் இதே அந்த ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சி, இந்த இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து பதினஞ்சு கேள்வி பார்த்தோம். ஸோ இப்போது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி அந்த பதினோராம் வகுப்பு புத்தகம் இருக்கு இல்லையா, அதிலிருந்து ஒரு பதினோரு கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இந்த கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் ஆன்சர் பண்ணுங்கள். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியை ஒரு திட்டமிடப்பட்ட சுதந்திர இந்திய சுதந்திர போர் என விவரித்தவர் யார்? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சியை ஒரு திட்டமிடப்பட்ட தேசிய சுதந்திர போர் என விவரித்தவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாருங்கள். Colonel Malleson, K K Pillai, V D Savarkar, வரலாற்றறிஞர் கீன். ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான answer option C, V D Savarkar. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி ஒவ்வொருத்தனுடைய ஒவ்வொருத்தருடைய கூற்றும் இருக்குது. கர்னல் மல்லிசன் ஒரு கூற்று சொல்லியிருப்பார், வரலாற்றறிஞர் கீன் ஒரு கூற்று சொல்லியிருப்பார். அது பின்னால் வர கேள்விகளில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, இரண்டாவது கேள்வி பாருங்கள். கூற்று பாருங்கள். பொதுவாக ஆங்கிலேயரின் பொருளாதார ரீதியான சுரண்டல் கொள்கையே ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. காரணம் பாருங்க. அதிகப்படியான வரி விதிப்பு மற்றும் கடுமையான வரி வசூல் முறைகளால் விவசாயிகள் பெரிதும் துன்புற்றனர். ஆன்சர் பண்ணுங்க. கூற்று காரணம் கவனமாக படிச்சுட்டு அப்புறம் ஆப்ஷன்ஸ் பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. கூற்று சரி, காரணம் சரி, மேலும் சரியான விளக்கம். அடுத்த ஆப்ஷன் சரியான விளக்கம் அல்ல. சி பாருங்க, கூற்று சரி, காரணம் தவறு, கூற்று தவறு, காரணம் சரி. ஓகே, ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சரு ஒரு சிலர் ஆப்ஷன் ஏவும் மார்க் பண்ணலாம், ஆப்ஷன் பியும் மார்க் பண்ணலாம். பாருங்கள், பொதுவாக ஆங்கிலேயரின் பொருளாதார ரீதியான சுரண்டல் கொள்கையை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது. இது சரியான கூற்று தான். காரணம் பாருங்க, அதிகப்படியான வரி விதிப்பு மற்றும் கடுமையான வரி வசூல் முறைகளால் விவசாயிகள் பெரிதும் துன்ப துன்புற்றனர். ஸோ காரணமும் சரிதான். ஸோ கூற்று காரணம் சரி அப்படின்னாலும் கூற்றுக்கான விளக்கம் போதுமானதாக இருக்கா அப்படின்னா இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா வெறுமனே இந்த வரி வசூல் முறை இதனால் மட்டுமே கிளர்ச்சியானது நடைபெறவில்லை. ஓகேங்களா? ஸோ அதை தாண்டி வேறு பல கட்டுப்பாடுகள், இராணுவ கட்டுப்பாடுகள் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ அதுவும் ஒரு காரணம். அதனால் இது மட்டுமே சரியான விளக்கம்னு நாம் சொல்லிட முடியாது. ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சஜஷன். கூற்று சரி, காரணம் சரி, மேலும் சரியான விளக்கம் அல்ல அப்படிங்கிறது தான் நான் மார்க் பண்ணுவேன். ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை இந்த கொஸ்டினில் சொல்லுங்கள். ஸோ இப்படியும் கூட டிஎன்பிஎஸ்சியில் கொஸ்டின் கேட்பாங்க, எது ஆன்சர் பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால தான் இப்படி ஒரு கொஸ்டின் நானே எடுத்தேன். ஓகே, இதுக்கு ஏ போட்டாலும் ஓகே, பி போட்டிங்கனாலும் ஓகே. தேர்ட் கொஸ்டின் பாருங்கள். கூற்று ஒன்று, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு பின் இந்திய வைஸ்ராய் கவர்னர் ஜெனரல் என அழைக்கப்பட்டார். கூற்று இரண்டு பாருங்க. இயக்குனர் குழு மற்றும் கட்டுப்பாட்டு வாரியம் நீக்கப்பட்டு இந்திய விவகாரங்களை மேற்பார்வையிட செயலரின் தலைமையில் பதினைந்து உறுப்பினர்கள் கொண்ட ஒரு சபை ஏற்படுத்தப்பட்டது. பாருங்க, கூற்று இரண்டு கூற்று நல்லா படித்து பார்த்துட்டு ஆப்ஷன் கீழே ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி, ஒன்று தவறு, இரண்டு சரி. பாருங்க, முதல் கூற்றுல என்ன தவறு பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சிக்கு பின் இந்திய கவர்னர் ஜெனரல் வைஸ்ராய் என அழைக்கப்பட்டார். ஓகேங்களா? ஸோ அதுதான் அப்படியே மாற்றி கொடுத்துருக்கேன். இந்திய வைஸ்ராய் கவர்னர் ஜெனரல் என அழைக்கப்பட்டார்னு கொடுத்துருக்கேன். ஸோ இந்திய கவர்னர் ஜெனரல் வைஸ்ராய் என அழைக்கப்பட்டார். ஸோ அப்போ இந்தியாவினுடைய கடைசி கவர்னர் ஜெனரல் மற்றும் முதல் வைஸ்ராய் யார் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஈஸியான கேள்வி தான். ஸோ கூற்று ஒன்று தவறானது, கூற்று இரண்டு சரியானது. செயலரின் தயல் தலைமையில் பதினைந்து உறுப்பினர்கள் கொண்ட ஒரு சபை ஏற்படுத்தப்பட்டது. இது சரியான கூற்று. ஓகேங்களா? ஃபோர்த் கொஸ்டின் பாருங்கள். நான்காவது கேள்வி, பொறுத்துக. இந்த பக்கம் புரட்சி நடைபெற்ற இடங்கள், இந்த பக்கம் அந்த புரட்சியை ஒடுக்கிய ஆங்கிலேய அதிகாரிகள். ஓகேங்களா? அதை அப்படியே மேட்ச் பண்ணுங்க. பாருங்கள், பரெய்லி, பீகார், லக்னோ, டெல்லி. இந்த பக்கம் William Tyler, Sir Colin Campbell, John Nicholson, Henry Lawrence. Match பண்ணுங்க பார்க்கலாம்.
ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி, பிஏடிசி. பாருங்க, Bareilly Sir Colin Campbell, Bihar William Tyler, Lucknow Henry Lawrence, Delhi John Nicholson. ஓகேங்களா? Bareilly Sir Colin Campbell, Bihar William Tiger sorry William Tyler, Lucknow Henry Lawrence, Delhi John Nicholson. ஓகேங்களா? ஐந்தாவது கேள்வி பாருங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சியை அமெரிக்க சுதந்திர போரை போன்ற ஒரு விடுதலை போரே என வாதிட்டவர் யார்? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கிளர்ச்சியை அமெரிக்க சுதந்திர போரை போன்ற ஒரு விடுதலை போரே என வாதிட்டவர் யார்? வரலாற்றறிஞர் Keen, Edward John Thomson, V D Savarkar, Colonel Malleson. Okay, இதுக்கான answer option C, V D Savarkar. ஓகேங்களா? அவர் தான் இந்த கூற்று சொல்லியிருப்பார். அதே மாதிரி வரலாற்றறிஞர் கீன் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, அதாவது ஏற்கனவே குவித்து வைக்கப்பட்டிருந்த பல குமுறல்கள், மக்களின் இராணுவ வீரர்கள் மற்றும் மக்களின் மனக்குமுறல்கள் கொழுப்பு தடவிய தோட்டாக்கள் மூலமாக தீப்பொறி ஏற்பட்டது அப்படின்னு ஒரு கூற்றை முன் வச்சிருப்பார். அதாவது அந்த மக்களுடைய குமு குமுறல்கள் மற்றும் அந்த வேதனைகள் இதை எல்லாவற்றையும் எரிபொருள்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த கொழுப்பு தடவிய கோ தோட்டாக்கள், ஓகேங்களா, ஸோ அதனால தானே உடனடி காரணமாக அதுதானே வெளிப்பட்டது. அப்போது அதை வந்து தீப்பொறி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இது வந்து வரலாற்றறிஞர் கீன் அவர்கள் சொன்ன கூற்று. அடுத்து எட்வர்ட் ஜான் தாம்சன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பெருமளவில் உண்மையான விடுதலை போராட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஓகே, கர்னல் மல்லீசன், ஸோ அதை பற்றி கேள்வி பின்னால் வருது. ஓகேங்களா? அடுத்த கேள்வி பாருங்கள். இதுக்கான answer option C, V D Savarkar. ஆறாவது கேள்வி பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. பின்வரும் கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. பாருங்க, ஆங்கிலேயர் நில வருவாயை வரியாக கருதாமல் வாடகையாக கருதினர். இரண்டாவது, நிலத்தில் விவசாயம் செய்யாவிட்டால் குறைந்த அளவு வரியே வசூலிக்கப்படும். நீதிமன்றங்களில் பொதுப்பணி தேர்வுகளில் சமஸ்கிருத மொழியின் பயன்பாடு ஒழிக்கப்பட்டது. ஓகே, இதில் எது தவறான கூற்று எதுன்னு பாருங்கள். ஒன்று இரண்டு தவறு, ஒன்று மூன்று தவறு, இரண்டு மூன்று தவறு, ஒன்று இரண்டு மூன்று தவறு. கூற்று கவனமாக படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள்.
ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்று இரண்டு மற்றும் மூன்று தவறு. ஸோ முதல் கூற்று சரியா, ஆங்கிலேயர் நில வரி வருவாயை வரியாக கருதாமல் வாடகையாக கருதினர். ஓகே, நிலத்தில் இரண்டாவது கூற்று பாருங்கள், நிலத்தில் விவசாயம் செய்யாவிட்டால் குறைந்த அளவு வரியே வசூலிக்கப்படும். அப்படியா? கிடையாது. அவங்க விவசாயம் பண்ணாலும் சரி விவசாயம் பண்ணாட்டியும் சரி எதுவுமே செய்யலைனாலும் நில வருவாயை வரியாக, அதாவது வாடகை வாடகை கொடுக்குற மாதிரி கம்பல்சரி கொடுத்தே ஆகணும். அங்கே விவசாயம் நடக்குதோ இல்லையோ, கொள்முதல் நடக்குதோ இல்லையோ, ப வருமானம் வருதோ இல்லையோ, மாதமானால் எங்களுக்கு வரி கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அடக்குமுறை இருந்தது அங்கே. ஓகேங்களா? ஸோ நிலத்தில் விவசாயம் செய்யாவிட்டால் குறைந்த அளவு வரியை வசூலிக்கப்படுங்கிறது தவறான கூற்று. ஸோ அங்கே எந்த பாரபட்சமும் கிடையாது. மூன்றாவது கூற்று பாருங்கள், நீதிமன்றங்களில் பொதுப்பணி தேர்வுகளில் சமஸ்கிருத மொழியின் பயன்பாடு ஒழிக்கப்பட்டது. ஸோ இதில் என்ன மிஸ்டேக்னா, சமஸ்கிருத மொழி கிடையாது, அது பாரசீக மொழி. நீதிமன்றங்களில் பொதுப்பணி தேர்வுகளில் பாரசீக மொழியின் பயன்பாடு ஒழிக்கப்பட்டது. ஸோ இதனால் என்ன பாதிப்பாச்சுன்னா, அரசு பணியில் முஸ்லீம் முஸ்லீம்கள் சேர்வதற்கான வாய்ப்புகளை குறைத்தது. ஓகேங்களா? ஸோ பாரசீக மொழியின் மூ மூலமாக முஸ்லீம்களும் வேலைவாய்ப்பை பெற்று வந்தனர். ஒரு கட்டத்தில் இந்த பாரசீக மொழியை ஒழிக்கப்பட்டதன் விளைவு அரசு பணியில் முஸ்லீம்கள் சேர்வதற்கான வாய்ப்புகளை பெரிதும் குறைத்தது. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கூற்று சரி, இரண்டு மூன்று தவறானது. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஏழாவது கேள்வி பாருங்க, லெக்ஸ் லோசி சட்டத்துடன் தொடர்புடைய கூற்றினை கண்டறிக. ஆப்ஷன் ஏ பாருங்க, இந்துக்களாக மதம் மாறியவர்களுக்கு மூதாதையரின் சொத்துக்களில் உரிமை. ஆப்ஷன் பி, கிறிஸ்தவர்களாக மரம் மதம் மாறியவர்களுக்கு மூதாதையரின் சொத்துகளில் உரிமை. ஆப்ஷன் சி, பெண் குழந்தைகள் கொல்லப்படுவதற்கு எதிரான சட்டம். ஆப்ஷன் டி, அரசு பணிகளில் கிறிஸ்தவர்கள் சேர்வதற்கான உரிமை. ஓகே, இந்த நான்கு கூற்றில் எது லெக்ஸ்லோசி சட்டத்துடன் தொடர்புடையது அப்படின்னு சொல்லுங்கள். ஓகே, இதுக்கான விடை ஆப்ஷன் பி, இரண்டாவது ஆப்ஷன் தான் ஆன்சர். பாருங்கள், கிறிஸ்தவர்களாக மதம் மாறியவர்களுக்கு மூதாதையரின் சொத்துக்களில் உரிமை உண்டு. ஓகேங்களா? ஏழ ஏழுக்கு ஆப்ஷன் பி. எட்டாவது கேள்வி பாருங்க, ஒரு இராணுவ வீரரின் ஒரு இராணுவ வீரர்களின் கலகம் விரைவாக தனது குணாதிசயத்தை மாற்றிக்கொண்டு தேசிய எழுச்சியாக மாறியது என்று குறிப்பிட்டவர் யார்? ஒரு இராணுவ வீரர்களின் கலகம் விரைவாக தனது குணாதிசயத்தை மாற்றிக்கொண்டு தேசிய எழுச்சியாக மாறியது என குறிப்பிட்டவர் யார்? Colonel Malleson, V D Savarkar, Edward John Thomson, Dadabhai Naoroji.
ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இந்த கூற்றுகள்னு ஒரு ரெண்டு மூணு பேர்த்தோட கூற்று இருக்குது. ஸோ அதெல்லாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதில் தான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். நாலு நாலஞ்சு பேர் பேர் கொடுத்துட்டாங்கன்னா அது எதுன்னு நம்மளால் கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஸோ அந்த கூற்றை கவனமாக படிச்சுக்குங்க. ஓகேங்களா? அது அதே மாதிரி அது யார் சொன்னது, அவர்களுடைய புத்தகங்கள், அதையும் படிச்சுக்குங்க. ஓகே, எட்டாவது கேள்விக்கான ஆன்சர் கர்னல் மல்லீசன். ஓகேங்களா? ஸோ அவர் தான் அந்த த பெங்கால் ஆர்மி அப்படிங்கிற புத்தகத்தில் இந்த ஒரு கூற்றை மென்ஷன் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? Sorry, Bengal the making of Bengal army அப்படிங்கிற புத்தகம். ஓகேங்களா? ஒன்பதாவது கேள்வி பாருங்க. பின்வரும் கூற்றுகளை ஆராய்க. முதல் கூற்று பாருங்க. ஜான்சி ஜான்சியில் ராணி லட்சுமிபாய் அரியணை ஏறிய போது அவரது வயது இருபத்தி ஐந்து. இரண்டாவது, கான்பூர் படுகொலையில் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டனர். மூன்றாவது கூற்று, கான்பூர் படுகொலைக்கு கொடூரமான பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர் தளபதி ஹென்றி ஹாவ்லாக். நான்காவது கூற்று, நானா சாஹிப்பை தோற்கடித்தவர் ஆங்கிலேய இராணுவ அதிகாரி கர்னல் நீல். ஓகே, ஆன்சர் பண்ணுங்க. எது எது சரி எது தவறு அப்படின்னு ஆப்ஷனில் இருக்குது பாருங்கள். கரெக்டாக நாலு கூற்று படித்து பார்த்துட்டு ஆன்சர் பண்ணுங்கள். கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று நான்கு தவறு, ஒன்று இரண்டு மூன்று சரி, ஒன்று மூன்று நான்கு தவறு. ஓகே, ஆன்சர் பண்ணிட்டீங்களா? ஓகே, இதுக்கான ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் டி, கூற்று ஒன்று மூன்று நான்கு தவறானது. ஸோ இரண்டாவது கூற்று மட்டும் சரியானது. ஓகேங்களா? கூற்று ஒன்று மூன்று நான்கு தவறு. என்னன்னு பாருங்கள். ஜான்சியில் ராணி லக்ஷ்மிபாய் அரியணை ஏறிய போது அவரது வயது இருபத்தி ஐந்து. ஸோ அவருடைய வயது இருபத்தி ஐந்து இல்லை, இருபத்தி இரண்டு. ஓகேங்களா? ஸோ அதுதான் அங்கே மிஸ்டேக் ஆகிருக்கு. இரண்டாவது பாருங்கள், கான்பூர் படுகொலையில் சுமார் நூற்றி இருபத்தி ஐந்து ஆங்கிலேயர்கள் கொல்லப்பட்டனர். இது சரியான கூற்று தான். கா மூன்றாவது பாருங்கள், கான்பூர் படுகொலைக்கு கொடூரமான பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர் தளபதி ஹென்றி ஹாவ்லாக். ஸோ இது தவறு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டவர் இராணுவ அதிகாரி கர்னல் நீல். ஓகேங்களா? நானா சாஹிப்பை தோற்கடித்தவர் தளபதி ஹென்றி ஹாவ்லாக். ஓகேங்களா? ஸோ இது அப்படியே மூணு நாலு கூற்று அப்படியே பேர் மாற்றி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுதான் தவறானது. ஸோ கூற்று ஒன்று மூன்று நான்கு தவறானது. ஓகேங்களா?
அடுத்த கூற்று பாருங்கள். ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், பத்தாவது கேள்வி. சென்னை மவுண்ட் ரோட்டில் வைக்கப்பட்டிருந்த நீல் சிலையை அகற்றிய அமைச்சரவை எது? நீதி கட்சி, சுயராஜ்ய கட்சி, காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி. ஸோ ரொம்ப ஈஸியான கேள்வி தான். ஓகே, நீல் சிலையை அகற்றிய அமைச்சரவை ஆப்ஷன் சி காங்கிரஸ் கட்சி. ஓகேங்களா? ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மற்றும் முப்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது ராஜாஜி தலைமையில் ராஜாஜி தலைமையில் காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்தபோது இந்த நீல் சிலையானது அகற்றப்பட்டது. ஓகேங்களா? ஒரு மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. ஸோ அதெல்லாம் பின்னால் அந்த தமிழ்நாட்டு விடுதலை போராட்டம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதில் இதை பற்றி டீட்டெயில்டாக இருக்குது. ஸோ அப்போ இதை பார்க்கலாம். ஓகேங்களா? பதினோராவது கேள்வி பாருங்கள், கடைசி கேள்வி. கூற்று ஒன்று, விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை அலகாபாத் தர்பாரில் கானிங் பிரபுவால் வாசிக்கப்பட்டது. ஓகே. கூற்று இரண்டு பாருங்க. கானிங் பிரபு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலும் கடைசி வைஸ்ராயும் ஆவார். கூற்று மூன்று பாருங்க. பேரறிக்கை வாசிக்கப்பட்ட தினம், அதாவது விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வாசிக்கப்பட்ட தினம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நவம்பர் பதினொன்று. ஓகே, ஆன்சர் பண்ணுங்க. கூற்று கவ கூற்றுகள் கவனமாக படிச்சுட்டு எது சரி எது தவறுன்னு ஆன்சர் பண்ணுங்க. ஓகே, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி. ஓகேங்களா? கூற்று ஒன்று சரி, இரண்டு மூன்று தவறு. ஸோ என்ன தவறுன்னு பாருங்கள். முதல் கூற்று, விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை அலகாபாத் தர்பாரில் கானிங் பிரபுவால் வாசிக்கப்பட்டது, இது சரியானது. இரண்டாவது கூற்று பாருங்க. கானிங் பிரபு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலும் கடைசி வைஸ்ராயும் ஆவார். ஸோ கானிங் பிரபு இந்தியாவின் முதல் வைஸ்ராயும் கடைசி கவர்னர் ஜெனரலும் ஆவார். ஓகேவா? அப்படி அப்படி தான் வரணும். ஓகேங்களா? கானிங் பிரபு இந்தியாவின் முதல் வைஸ்ராயும் கடைசி கவர்னர் ஜெனரலும் ஆவார். மூன்றாவது பாருங்க. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வாசிக்கப்பட்ட தினம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நவம்பர் பதினொன்றுன்னு இருக்குது. அது நவம்பர் பதினொன்று கிடையாது, நவம்பர் ஒன்று. ஓகேங்களா? ஸோ இப்படி தான் ஒரு சின்ன மிஸ்டேக்குனால டக்குன்னு அந்த நவம்பர் பதினொன்னா ஒன்றான்னு பார்க்க மாட்டோம், டக்குன்னு அது சரியானதுன்னு மார்க் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ அது கவனமாக பாருங்கள். வாசிக்கப்பட்ட தினம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு நவம்பர் ஒன்று. ஸோ கூற்று இரண்டு மூன்று தவறானது. ஓகேங்களா? கூற்று ஒன்று என்ன ஆன்சர்? கூற்று ஒன்று சரி, இரண்டு மூன்று தவறு. ஓகேங்களா? ஓகே. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு பெருங்கலகம் முடிஞ்சுது. ஸோ லாஸ்ட் வீடியோலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பெரும் புரட்சி சம்மந்தமாக ஒரு ஆறு ஏழு கேள்விகள் இருந்தது. ஸோ இதில் ஒரு பதினோரு கேள்வி இருக்குது. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு இருபது கேள்விக்கு பக்கமாக நம்ம இந்த பெரும் புரட்சி ப பகுதியிலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பெரும்பாலான புக்கில் வர்ற பெரும்பாலான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே கவர் பண்ணி தான் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கு. ஓகேங்களா? ஸோ கண்டினியூஸாக அந்த வீடியோஸ் ப பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? கீ ஆன்சர் பாருங்கள், இது இதுக்கான கீ ஆன்சர் கீழே கொடுத்துருக்கேன், அதை பார்த்து ஆன்சர்ஸ் செக் பண்ணிக்கோங்க. ஓகே.